ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறாலை எப்படி க்ளீன் பண்ணி நான் எப்படி வித்தியாசமாக செய்கிறேங்கிறத பாருங்கள். இறாலை உரிச்சிட்டு அதில் மேலே உள்ள நரம்பை எடுத்து நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் கால் ஸ்பூன், சோம்புத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன் எல்லாம் போட்டு பெரட்டி வச்சுட்டு, இந்த பக்கம் வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு, கருகாயில் அதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு, பெரட்டி வச்சுருக்க இறாலையும் எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட வேண்டியது. ஃப்ரை பண்ணி வித்தியாசமாக எப்பயும் நம்ம வந்து இறால் குழம்பு, இறால் கிரேவி அந்த மாதிரி சாப்பிட்ருப்போம்ல, இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பழைய மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ், இறால் பொரியல், இதுதான் இன்றைக்கி எங்கள் சாப்பாடு. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.